சரிம்மா, ஆனது ஆயிப்போச்சு. இதுக்கப்புறம் அதை பத்தி பேசி ஒரு பிரயோஜனமும் இல்ல. அடுத்து ஆக வேண்டிய காரியத்தை பாப்போமே.
என்ன சித்தப்பா அவ்வளவு லேசிப்பட்டு சொல்லிட்டீங்க? விட்டுடனே நீங்க வாயால சொல்லிடலாம், ஆனா எங்களுக்கு மனசுல வலிக்குது. என் மவன் அந்த வீட்டுல எம்புட்டு கஷ்டப்பட்டான்னு என் கண் குளிர பார்த்துட்டேன். போதும்பா சாமி போதும், இதுக்கு ஒரு பெரிய கும்பிடு. பேசாம அவ இங்கே இருக்கட்டும், கொஞ்ச நாளைக்கு அப்புறம் நாங்க வேணா கூட்டிட்டு வந்து விடுறோம்.
அம்மாடி, இனிமேட்டு அந்த மாதிரி தப்பு எதுவும் நடக்காம நான் பாத்துக்கிறேமா. ஏதோ நான் கொஞ்சம் வெளியே போயிட்டேன், அந்த நேரம் பத்தி இப்படி எல்லாம் வீட்டுல பிரச்சனையே நடந்து போயிருக்கு. இந்த ஒரு தடவை மன்னிச்சுக்கேன்.
நாங்க என்னமோ உள்ளதையும் கேட்டோம், அதுக்கு சித்திக்கு அவ்வளவு கோவம் வருது. இல்லாத போலதான் நான் பேசிவிட்டேன், ரோசப்பட்டுக்கிட்டு வீட்டை விட்டு போங்க, இதுக்கப்புறம் இங்க வராதீங்கன்னு சொல்லிவிட்டாங்க. இப்ப கூட நீங்க ரெண்டு பேர் தான் வந்திருக்கீங்க, அவங்க வந்தாங்களா? வரலையே. இந்த வேலை செய்ய அந்த வேலை செய்யன்னு என் மவளை அந்த வீட்டுல ஒரு வேலைக்காரி மாதிரில நடத்திருக்கீங்க. அவ நல்லா இருந்தா கூட வேலை செய்ய சொல்லி சொல்லலாம், அவளே உடம்பு முடியாம கிடக்கா. அவளை போய் இதை செய்ய அதை செய்யன்னு சொன்னா அதை பார்க்கும்போது எங்களுக்கு எவ்வளவு வருத்தமா இருக்கு.
அடே யாருமுகோ, நீ அதுவும் பொஞ்சாதிக்கிட்ட கொஞ்சம் எடுத்து சொல்றா. என்ன சொல்ல சொல்றீங்க மாமா? அக்கா அக்கான்னு இவ்வளவு நாளா அவங்க பேசுனதெல்லாம் நான் கேட்டுக்கிட்டு அமைதியா இருந்தேன். ஆனா இன்னைக்கு என் மவ கஷ்டப்படுறத பார்த்துட்டு நான் எப்படி அமைதியா இருக்க முடியும்? அதனாலதான் அவங்கள பார்த்து நாலு கேள்வி கேட்டுட்டு வந்தேன். அன்னைக்கே அவங்க வீட்டுக்கு அனுப்பும் போது நான் அனுப்ப முடியாதுன்னு சொல்லியிருந்தா எங்க கொண்டு போய் வச்சிருப்பாங்க அவங்க மூஞ்சிய? என் பேர புள்ள என் மருமக நான் நல்லா பாத்துக்குவேன் அப்படின்னு சொல்லி தானே கூட்டிட்டு போனாங்க. அண்ணா அவங்க அவ எல்லா வேலையும் மாதிரி கொண்டு தான் செஞ்சுட்டு இருக்கா. எங்க அக்கா கடையில உட்காந்துட்டு கிடக்கு. கடை கடைன்னு கடை முக்கியம் தான், நான் இல்லைன்னு சொல்லல. அதுக்காண்டி பேர பிள்ளையும் முக்கியம் இல்ல, அவனையும் முதல்ல பார்க்கணும்ல.
இந்த காலத்துலலாம் குழந்தை பிறக்கிறதே பெரிய அதிசயமா கிடக்கு. நமக்கு நல்லபடியா ஒரு குழந்தை பிறந்திருக்கே, அது நல்லபடியா நாம பாத்துக்கணுன்ற அறிவு கூட அவங்களுக்கு இல்ல.
அத்தே, அம்மா பண்ணதெல்லாம் தப்புதே, நான் இல்லைன்னு சொல்லல. நான் ஊருக்கு போனதுக்கு அப்புறம் மறி குழந்தையும் குழந்தையும் அப்பா பார்த்துப்பாரு, அவர் அங்கதானே இருப்பாரு. நீங்க அமுச்சு விடுங்க அத்தே.
என்ன மாப்பிள்ளை நீங்களும் புரியாத மாதிரி பேசுறீங்க? என் பொண்ணை எதை நம்பி அந்த வீட்டுல அனுப்ப முடியும்? ஒரே அடியா போயிட்டு இதுக்கப்புறம் அந்த வீட்டுல இருந்து வரக்கூடாதுன்னு உங்க அம்மா சொல்லிட்டாங்க. உங்க இதுல தானே அவங்க சொன்னாங்க. இப்ப மட்டும் எதுக்காக அவளை வந்து கூட்டிட்டு போறீங்க? அப்ப கூட அவங்க வந்து கூப்பிடலையே. இப்ப மறி குழந்தை கூட்டிட்டு போனா அவங்க மறுபடியும் வீட்டுல சேர்த்து பார்க்கலாம், மருமகளை ஏத்து பார்க்கலாம். சொல்லுங்க மாப்பிள்ளை.
அவ என்னம்மா ஏன் மருமக இவ, அவ என்ன ஏத்துக்கிறது ஏத்துக்கிறதும் அந்த அளவுக்கு ஒன்றும் பெரிய சண்டைலாம் நடக்கல சரியா? நீங்களும் ஊதி ஊதி பெருசா ஆக்கிடாதீங்கம்மா. என்னம்மா நீங்களும் புரியாத மாதிரி பேசுறீங்க. இது ஒன்றும் சின்ன சண்டை இல்லை. கொஞ்ச நேரத்துல குழந்தைய கீழே விழுந்து கை கால் அடிபட்டு ஏதாச்சும் ஒண்ணு ஆயிருந்தா அப்புறம் ஆஸ்பத்திரியை அழைச்சிட்டு போய் நாம தான் உட்காந்து அழுதுட்டு கிடக்கணும். அது முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க.
மாமா, குழந்தைய நான் தான் பார்த்துட்டு இருந்தேன். குழந்தைய தனியா விட்டு போனது ஏன் தப்பு தான். சொல்ல போனா ஒரு தப்பால ஏன் மேலதான். தயவு செஞ்சு நீங்க கோவப்படாதீங்க, கொஞ்சம் பொறுமையா யோசனை பண்ணீங்களே. நான் ஊருக்கு போனதுக்கு அப்புறம் வீட்டுல அப்பா மட்டும் தனியா கிடப்பாரு. அவருக்கும் பேச்சு துணைக்கு ஆள் வேணும் இல்லையா? பேர பிள்ளை இருந்தா அவரோட பேசிக்கிட்டு விளையாடிக்கிட்டு அவருக்கும் டைம் போறது தெரியாது இல்ல. நீங்க தைரியமா நம்பி அனுப்புங்க.
ஆமா, என்னத்தான் அனுப்பி வைக்கிறது? உங்க அம்மா என்னடான்னா அங்க வரவே கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. நீங்க என்னடான்னா அங்க வரணும்னு சொல்றீங்க.
அம்மா ஓவியா, நான் இருக்கம்மா, நம்பி உன் அவளை அனுப்புமா. அவ என் மருமக இல்ல, என் மகளாட்டம் நான் நல்லபடியா பாத்துக்கிடுவேன். உங்களுக்கு ஒரு குறையும் அந்த வீட்டுல இருக்காது. இனி மட்டும் எல்லாம் ஒழுங்கா நடக்கும். நான் சொல்லுறேன்ல, என் மேல நம்பிக்கை வச்சு அவளை அனுப்பு. ஆமா அத்தை, அப்பா தான் அவ்வளவு தூரம் சொல்றாருல்ல. மாமா நீங்களாவது சொல்லுங்களே. மறி கொழுந்து, நீயே பேசாம அமைதியா இருக்க, நீ அதை சொல்லே.
எம்மா, அத மாமா வந்து சொல்லுறாங்கல்ல, நான் அங்கேயே போறேனே. கெட்டி வாயை மூடு. நீ வாயில பூச்சியாட்ட கடந்தேன்னு வச்சுக்க, உன்னை இதை தூக்கி குப்பையில தான் வாரி கொட்டுவாங்க. இந்த மாதிரி வீட்டில் வேலை செய்ய சொல்றாங்க அத்தைன்னு அன்னைக்கு எனக்கு ஒரு ஃபோனை போட்டு சொல்லியிருந்தா நான் அப்பவே ஓடி வந்து உன்னையும் பேர பிள்ளையும் கூட்டிட்டு வந்திருப்பேன். அப்பெல்லாம் எதுவும் பேசாம அமைதியா இருந்துபிட்டு இப்போ என்னடான்னா அங்கே போறேன்னு சொல்றவா. உங்களுக்கெல்லாம் சாதாரணமா விஷயம் தெரியுதுல்ல, குழந்தை இல்லாதவங்க கிட்ட போய் கேட்டுப்பாரு, குழந்தையோட அருமை என்னன்னு தெரியும். ஏம்மா ஏம்மா இப்படி சத்தம் போடுறீங்க? ஏதோ ஒரு முறை தப்பு நடந்துருச்சு, அதுக்குன்னு ஒவ்வொரு முறையும் அப்படியே நடக்குமா என்ன? அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. அதான் மாமா இருக்காருல்ல, அவரு என்னைய பார்த்துக்குவாரு. அத்தை ஒன்றும் என்னை இந்த வேலை செய்ய அந்த வேலை செய்யணும் எப்பவும் எனக்கு சொன்னது கிடையாது. அப்பப்போ ஏதாச்சும் ஒரு வேலை சொல்லுவாங்க, அவ்வளோத்தியா. மற்றபடி நான் குழந்தைய நல்லா பார்த்துக்கிட்டு குழந்தை கூட தான் உட்காந்துருந்தேன். ம், எள்ளு கேட்ட எள்ளு உருண்டை தாண்டி நீ எவ்வளோ சொன்னாலும் நீ அவங்களுக்கு சப்போர்ட் தான் பண்ணிட்டு கிடக்க.
விடு ஓவியா, இவ இப்போ அந்த குடும்பத்தாளு, அதனால அந்த குடும்பத்து ஆளுங்களுக்கு தான் இவ சப்போர்ட் பண்ணுவா. நம்ம ஏன் சாதகமா பேச போறா?
சரி, அழைச்சிட்டு போக உங்க விருப்பம். ஆனா ஒண்ணு, நீங்க இவ்வளவு தூரம் சொன்னதுனால மட்டும் நான் இவளை அனுப்பல. அவளே போறேன்னு சொன்னதுக்கு அப்புறம் நாங்க இங்க அவளை வச்சிருக்கிறது நல்லதுக்கு இல்லை. அவ வேலை செய்யறாளோ இல்ல வேலை செய்யாம இருக்காளோ அது அவளோட விருப்பம். இதுக்கு மேலேயும் நாங்க அவளை எதுவும் வற்புறுத்த மாட்டோம். நீங்க தாராளமா அழைச்சிட்டு போய் உங்க வீட்டுல வச்சுக்கிடுங்க, வேலை வாங்குங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க. நாங்க இதுக்கு மேல கேட்க மாட்டோம். என் பேர பிள்ளைய நாங்க பார்க்க வர மாட்டோம்.
அத்தை என்ன இப்படி சொல்றீங்க?
வேற எப்படி சொல்றீங்க மாப்பிள்ள? உங்க அம்மா தான் சொல்லிட்டாங்கல்ல மறுபடியும் இந்த வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு. அப்படி இருந்த மானங்கிட்ட போய் நாங்க மறுபடியும் அந்த வீட்டுக்கு வர மாட்டோம் என்னைக்கும். நீங்க வந்து இவ்வளவு தூரம் பேசுற வச்சுதான் மறி குழந்தையும் குழந்தையும் அவங்க கூட அனுப்புறதுக்கு சம்மதம் பண்ணோம். இல்லாட்டி அதுவும் செய்ய மாட்டோம்.
ஏமா ஓவியா, ஏமா இப்படி எல்லாம் பேசுற? கோபத்துல யாரா இருந்தாலும் நாலு வார்த்தை அதிகமா பேசதான் செய்வாங்க, அதெல்லாம் மனசுல வச்சுக்கலாமா?
இதுக்குதே பேசும்போது பார்த்து பேசணும்னு சொல்லுவாங்க. வார்த்தைய பார்த்து பேசணும். ஒரு முறை வார்த்தையை விட்டுட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அள்ள முடியாது.
சித்தி என்னென்ன பேச்சு பேசினாங்க தெரியுமா? அவங்க பேசின பேச்சுக்கு மறுபடியும் நாங்க எப்படி அந்த வீட்டுக்கு வர முடியும்? எப்படி அவங்க மூஞ்சில முழிக்க முடியும்? எங்களுக்கு ஒன்றும் மான மரியாதை கேட்டு போய் நாங்கள் கிடைக்கல. எங்க மகளை உங்க வீட்டுல கட்டி கொடுத்துருமே இம்முட்டு நாளும் அமைதியா கிடக்கும்.
ஏப்பா பேசாம மரிக்கொழுந்து கொஞ்ச நாளைக்கு இங்கேயே இருக்கட்டுமே, அதுக்கப்புறமா வேணா நீங்க வந்து கூட்டிட்டு போங்களேன். ஏன்டா அப்படி சொல்ற? ஏற்கனவே உன் அம்மா கறி அங்க கோவத்துல கொந்தளிச்சிட்டு கிடக்கா. இப்ப மட்டும் மரிக்கொழுந்து குழந்தையும் கூட்டிட்டு போலன்னு வச்சுக்க, அப்புறம் அது கோவம் எரிமலையாட்டம் வெடிச்சு செதறிடுவா பாத்துக்க. இப்பவே கூட்டிட்டு போனதேன் சூட்டோட சூட்டா எல்லாத்தையும் அடக்க முடியும். ஏப்பா நீங்க சொல்றதெல்லாம் புரியுது, நான் இல்லைன்னு சொல்லல. அம்மா பாட்டுக்கு எப்ப பார்த்தாலும் கடை கடைன்னு காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் அந்த கடையிலேயே கிடக்காங்க. மறி குழந்தையும் குழந்தையும் அங்க கூட்டிட்டு போனா அவங்க பாட்டுக்கு கிடப்பாங்க. அவங்கள யாரு பார்த்துப்பாங்க? வீட்டுல வேலை செய்யற பிரச்சனை ஒரு பக்கம் இருக்கட்டும், நீ இல்லைன்னு சொல்லல. குழந்தைய பாத்துக்கணும், ஏதாச்சும் உடம்பு முடியலன்னா யார் பார்த்துப்பாங்க? அம்மா வேற கோவத்துல கிடக்காங்க. கோவம் சரியானா பரவாயில்ல, சரியாகலைன்னா என்னம்மா பண்றது? அதனால தான்ப்பா சொல்றேன், கொஞ்ச நாளைக்கு இங்க இருக்கட்டும். குழந்தை கொஞ்சம் பெருசா வளர்ந்ததுக்கு அப்புறமா மறி குழந்தை அங்க கூட்டிட்டு போனா மத்த வேலை எல்லாத்தையும் மறி குழந்தைய பார்த்துப்பல்ல. என்னடா இது நீ இப்படி சொல்ற? ஆமாப்பா, நல்ல யோசனை பண்ணி பாருங்க. நான் சொல்றது சரின்னு உங்களுக்கு தோணும். பேர பிள்ளை முகத்தை பார்த்தா அம்மாக்கு என்னைக்கா இருந்தாலும் பேசிடுவாங்க. அவங்க மனசுல இருக்கிற கோவம்லாம் காணாம போயிடும். அதனால இப்போ எதுக்கு கொஞ்ச நாளைக்கு மாதிரி குழந்தை இங்கே இருக்கட்டும். நான் ஊருக்கு கிளம்பி போய் ஒரு ரெண்டு மூணு மாசம் போல ஆகட்டும். அதுக்கப்புறமா குழந்தையும் பெருசா வளர்ந்துருவான்ல, அப்புறமாட்டிக்கு வந்து உங்க பேரனையும் மாதிரி குழந்தையும் கூட்டிட்டு போங்களேன். சரிப்பா, நீ சொல்றதும் சரிதான் இருக்கு. ஏதோ ஆம்பளை பிள்ளைனா கூட பரவாயில்ல, பொம்பளை பிள்ளை அவங்க அம்மா அப்பா கூட கொஞ்ச நாளைக்கு இருந்தாத்தையும் அதுவும் கொஞ்சம் மனசு சந்தோஷமா இருக்கும். உடம்பும் கொஞ்சம் தேறி வரும், ஆப்ரேஷன் பண்ண உடம்பு. சரி, அந்த பிள்ளை இங்கே இருக்கட்டும். அப்புறமா ஒரு ரெண்டு மாசம் போல கழிச்சு நான் வந்து கூட்டிட்டு போறேன். ம் சரிங்கப்பா. மாதிரி ஓவியா, நீ சொல்றதும் சரிதான். குழந்தை கொஞ்சம் பெருசா வளர்ந்ததுக்கு அப்புறமா நான் வந்து கூட்டிட்டு போறேன். என்ன மாமா சொல்றீங்க? இப்பதான் உங்க மருமகளை உங்க கையோட அழைச்சிட்டு போறேன்னு சொன்னீங்க. ஆமாண்டா அறுமுகம், அப்படிதான் சொன்னேன், இல்லைன்னு சொல்லல. ஆனா இப்போதைக்கு குழந்தை வேற சின்னதா இருக்கு, கூட்டிட்டு போனோம்னா அதுக்கு ஏதாச்சும் உடம்பு முடியல, குளிக்க வைக்கிறதுனா எல்லாத்தையும் பாத்துக்கணும்ல. மறி குழந்தைக்கும் ஒன்றும் தெரியாது, அதுக்கு தெரிஞ்சா வச்சு பரவாயில்ல. அதே கொஞ்ச நாளைக்கு இங்க இருந்து மறி குழந்தைவும் எல்லாத்தையும் கத்துக்கிட்டுமே, அப்புறமாட்டிக்கு வந்து அவகாசமா வந்து பொறுமையா கூட்டிட்டு போறேன்.
இதெல்லாம் நான் அப்பையிலே சொன்னேன், நீங்க இப்பதான் புரிஞ்சுக்கிட்டீங்க.
சரிம்மா. அம்மாடி மருமவளே.
சொல்லுங்க மாமா.
உங்க அம்மா வீட்லயே கொஞ்ச நாளைக்கு இருமா. உன் அத்தை பேசுனதெல்லாம் மனசுல வச்சுக்காத. அவ கோவம்லாம் கண்டிப்பா குழந்தைய பார்த்த உடனே குறைஞ்சு போயிடும். அதுக்குள்ள குழந்தை கொஞ்சம் பெருசா வளரட்டும். குளிக்க வைக்கிறது, குழந்தைக்கு என்னென்ன வேணும்ன்றது பார்த்து நீயே செய்ய கத்துக்க. யாருடைய தயவும் இல்லாம எல்லாத்தையும் நீயே கத்துக்க, சரியா? ஏன்னா நம்ம வீட்டுக்கு வந்தீங்கன்னா நீ தான் குழந்தைய குளிக்க வச்சு பாத்துக்கணும். உன் அத்தைக்காரி கடையில கிடப்பா, அதனால சொல்லுறேன்.
ம் சரிங்க மாமா.
சரிப்பா ஆறுமுகம், என் மருமகளுக்கு கறி கிரி நாக்கி போட்டு உடம்ப தேத்தி விடுங்க. அவளுக்கு என்னென்ன எல்லாத்தையும் கத்து கொடுமா. ஓவியா, குழந்தைய குளிக்க வைக்கிறதுலாம் அவளே குளிக்க வைக்க சொல்லு, சரியா? நீ கூட மாடி இருந்தா அவளுக்கு கத்து கொடு.
ம் சரிங்க சித்தப்பா.
அப்படியே ஆகட்டும்.
நான் அப்புறமாட்டிக்கு வந்து கூட்டிட்டு போறேன். இந்தாங்க. என்ன மாமா இது? பணம் எல்லாம் வேண்டாம், என்கிட்ட இருக்கு, நான் பாத்துக்கிறேன். அடே வேண்டான்னு சொல்லாதுடா, வச்சுக்க. பிள்ளைக்கெல்லாம் எல்லாத்தையும் வாங்கணும், பொருள்லாம் வாங்கணும்னா ஏகப்பட்ட பணம் செலவாகும்ல. நீயும் எவ்வளவுதான் பாத்துப்ப. முதல்ல இந்த பணத்தை வச்சுக்கிட்டு குழந்தைக்கு என்னென்ன வேணுமோ வாங்கி போடுங்க. மாதிரி குழந்தைக்கும் கறி மீனும் நல்லா ஆக்கி போடுங்க. இந்தாங்க. சொன்ன கேளுங்க மாமா, எதுவும் வேண்டாம், என்கிட்ட இருக்கு, நான் பாத்துக்கிட, விடுங்க. என் பிள்ளைய அப்படியே நான் பார்க்காம விட்டுருவேன். எப்பா நான் அப்படி சொல்ல வரலப்பா, நான் பாசத்தோட பணத்தை கொடுக்குறேன், அது ஏன் வேண்டான்னு மறுக்கிற? வாங்கிக்க. வாங்கிக்கோங்க மாமா, வேண்டான்னு சொல்லாதீங்க. சரிங்க மாமா, உங்க இஷ்டம். அடி மாதிரி குழந்தை குழந்தையும் உன் உடம்பையும் நல்லபடியா பாத்துக்குமா. நான் ஊருக்கு போனதை ஃபோன் போடுறேன்.
ஆ சரிங்க மாமா.
மறி குழந்தை நானும் போயிட்டு வரேன் சரியா? அத்தைய மாமா போயிட்டு வரோம்.
ஆ சரிங்க மாப்பிள்ள.
ஆ சரிங்க மாப்பிள்ள.
என்னங்க அவர் தான் பணத்தை கொடுக்காருனா நீங்க எதுக்கு வாங்குனீங்க? அதுக்கப்புறம் உங்க அக்கா நான் பணம் கொடுத்தது என் பிள்ளைக்கு அது இதுன்னு வாங்கி போடுறாங்க, அவங்களால பணத்தை செலவு பண்ணி எதுவும் வாங்கி போட முடியலன்னு பேசுவாங்க.
எட்டி நான் வேண்டான்னு சொல்லி அவங்க கேட்காம வம்புக்கினே கொடுத்துட்டு போறாங்க. இதுக்கு மேல வாங்கலைன்னா ஏதாவது தப்பா நினைச்சுக்குவாங்கன்னே வாங்கினேன். சரி விடு, அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க எங்க அக்கா. போ உள்ள போ.
ஆமா, உங்க அக்காவை பத்தி பேசினா மட்டும் உங்களுக்கு ரோசம் பொத்துக்கிட்டு வந்துருமே, என்னமோ செய்ய.
எட்டி ஆயிரம் தான் இருந்தாலும் ரெண்டாயிரம் தான் இருந்தாலும் அவங்க என் அக்கா, அது முதல்ல ஞாபகம் வச்சுக்க. எவ்வளவு சண்டை வந்தாலும் சட்டுன்னு சமாதானம் ஆயிடும் பாத்துக்க. போடி.